ஹாய், இன்னைக்கு நைட்டு சாப்பாடு ரெடியா சுட சுட கம கமன்னு இருக்கு. சில டிஷ் எல்லாம் கேட்டோன்னு வச்சுக்கேன், மனசுக்குள்ள அப்படியே பட்டாம்பூச்சி பறக்கும். அது என்னன்னு கேட்டா எல்லாருமே பிரியாணின்னு சொல்லுவீங்க. ஆனா எனக்கு என்ன தெரியுங்களா? இங்க வாங்க. வாவ், சுட சுட கம கமன்ட்டு சாம்பார் சாதம். அதுவும் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அப்படியே ஒன் பாட்டாக செய்கிறோம் பாருங்க. அந்த சாம்பார் சாதம் ரொம்பவே பிடிக்குங்க. பாருங்க, எவ்வளோ தலத்தலன்னு இருக்கு பாருங்களேன். கம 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 கமன்னு வாசனையோட அப்படியே நைஸாக இறங்கிடும். எதனா சிம்பிளா அதே நேரத்தில் சூப்பராக சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா எனக்கு தோன்றது இந்த சாப்பாடு தான். உங்களுக்கு என்ன தோணுன்னு சொல்லுங்க. இதை அப்படியே தட்டில் எடுத்து வச்சு இவ்வளோ தலை தலைன்னு இருந்தால் தான் ஆற ஆற இன்னும் சூப்பராக இருக்கும். அப்படியே இது மேலே தாராளமாக நெய்யை விட்டு, கூட எதுவுமே தேவையில்லை, ரெண்டு மூணு அப்பளத்தை வச்சு, ஊறுகாய் இன்னைக்கு மிஸ்ஸிங், வச்சு இந்த நெய்யோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, அப்படி இருக்கும். சூடாக இருக்கு.